ஹரி ஓம் மகா காளி. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது மூதோர் வாக்கு. நம்முடைய முன்னோர்கள் ஒரு காலத்தில் பெரும்பான்மையாக செய்து வந்த தொழில் வேளாண்மை. வேளாண்மையும் அது சார்ந்த இதர தொழில்களிலும் ஜனங்கள் கூட்டம் கூட்டமாக சார்ந்து இருந்தார்கள். அதை நம்பி வாழ்ந்து வந்தார்கள். கிராமங்கள் பெரிய அளவுல செல்வாக்கோடு இருந்த காலங்கள் உண்டு. தை மாதத்துல அறுவடை காலம், அறுவடை திருநாளாக விளங்குகிற இந்த பொங்கலை ஒட்டி பலரது வீடுகளில் பெருமளவு தானிய களஞ்சியங்கள் நிரம்பி வழியும். தட்டுப்பாடோடு வாழ்ந்து வந்தவர்கள் கைகளில் செல்வம் புரளும். தை மாசம் வரட்டுங்க, அந்த விஷயத்தை, அந்த நல்ல செய்தியை நம்ம சொல்லலாம், அந்த நல்ல காரியத்தை செய்யலாம் அப்படின்னு ஒருவர் மாற்றி ஒருவர் தையை பிரதானப்படுத்தி பேசிக்கொள்வதற்கு அந்த காலகட்டம்தான் அவங்கள்ட்ட செல்வம் சேருகிற காலமாக இருந்தது. பல வீடுகள்ல பேசி வைத்த சுப நிகழ்வுகளுக்கான காரியங்கள் தொடங்கும். பலர் வெளியூர் பயணம், வேண்டுதல்கள் நிறைவு செய்வதற்கு போவார்கள். வீட்டுல சுப நிகழ்வுகள், புது மனை வாங்குவது, வீடு கட்டுவது, பொருட்கள் சேர்ப்பது, கடனை கொடுப்பது, இப்படி எத்தனை எத்தனையோ விஷயங்களுக்காக தையை குறித்து வைப்பார்கள். இன்றைக்கு எத்தனையோ மாறுதல்களோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். முழுமையாகவே கிராமத்திலிருந்து முற்றிலும் விலகி, கிராமம்னா என்ன, நெல்லு வந்து செடியில வருமா மரத்துல வருமானு கேட்கக்கூடிய அளவுக்கு நகர்மயமான நிலையிலேயே பிறந்து வளர்ந்த பிள்ளைகள் பெரியவர்களாக ஆன நிலையில இன்றைக்கு தலைமுறைகள் இருக்கிறது. கிராமப்புறங்களில் இந்த பொங்கலும் பொங்கல் சார்ந்த விழாக்களும் அதனுடைய தனித்துவமான சில நிகழ்வுகளும் நேரில் பார்த்த அனுபவம் இல்லாத பெரும் மக்கள் இன்றைக்கு இருக்கிறார்கள். அத்தகைய விழாக்களும் ஏதோ ஒரு வகையில் அருகி விட்டது என்றாலும் முழுமையாக நம்மை விட்டு விலகி விடவில்லை. பல ஊர்களில் பலவிதமான விழாக்கள் உண்டு. பொங்கலை ஒட்டி வீர விளையாட்டுக்கள், என்னென்னவோ நிகழ்வுகளெல்லாம் ஒவ்வொரு கிராமங்களிலும் அவர்களுக்கென்று பிரத்யோகமாக தனித்துவமாக பேணி வந்திருக்கிறார்கள். நமக்கெல்லாம் நன்கு தெரிந்த ஒரு விஷயம், இந்த வாழ்த்து அட்டைகள், வண்ணமிகு வாழ்த்து அட்டைகள், pongal கிரீட்டிங்ஸ் அப்படின்னு தீபாவளிக்கு தனியாக வெடிக்கடைகள் அமைப்பது போல இந்த வாழ்த்து அட்டைகள் விற்பனை செய்வதற்காக அந்த பொங்கலை ஒட்டி தனி கடைகளும் தோன்றும். பல கடைகள் அதற்கென இடம் ஒதுக்கி அந்த வாழ்த்து அட்டைகளை பிரதானப்படுத்தி விற்பனை செய்யும். அந்த வாழ்த்து அட்டைகள் நமது வீடுகளுக்கு வருகிற போது எதிர்பாராத இடங்களிலிருந்து எதிர்பாராத நபர்கள் மூலமாக நமக்கு கிடைக்கிற அந்த வாழ்த்து அட்டைகள் உண்மையிலேயே ஒரு பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். ஒரு பரிபூர்ண வாழ்த்துக்களாக அவை அமையும். அவரவர்களுக்கு சக்திக்கு உட்பட்டு அந்த வாழ்த்து அட்டைகளை அனுப்புவாங்க. எளிமையாக இருக்கும், விலை உயர்ந்ததாக இருக்கும், pongal முடிந்தும் வந்து சேர்ந்து கொண்டிருக்கும். அப்படி பெற்ற அந்த வாழ்த்து அட்டைகளுக்கு நன்றி அட்டைன்னு ஒன்று விற்பனை செய்யப்பட்டது. நன்றி வாழ்த்து சொல்லுவாங்க. அந்த ஒரு வழக்கு தான் நம் சமூகத்திலிருந்து அடியோடும் மறைந்து விட்டது. கிராமப்புறங்கள்ல என் நினைவுக்கு தெரிந்து பல வீடுகள்ல ஒரு தலைமுறை எப்படி இருந்தது pongal? பொங்கலுக்கு மறுநாள் மாட்டு pongal, காணும் பொங்கல்னு இந்த மூன்று நாள் நிகழ்வு இருக்க, அதுல வந்து ஒவ்வொரு கிராமங்களிலும் அந்த வீடுகளில் இருக்கிற பெரியோர்களை நாடி வெளியூரில் இருக்கிற பிறந்த பெண்கள் பிள்ளைகள் எல்லாம் வருவார்கள். அந்த கூடி pongal வைப்பது மட்டுமல்ல, அந்த குடும்பத்தோடு பொழுதை நிறைவாக செலவழிப்பது மட்டுமல்ல, அந்த குடும்பத்தின் நாயகனாக நாயகியாக மூத்தோர் முன்னோரை, வயோதிகமான தாத்தாவையோ பாட்டியையோ அந்த பொங்கலை ஒட்டி அவர்கள் கொண்டாடுவார்கள். எத்தனையோ நாட்கள் அவர்களோட வாழ்ந்திருந்தாலும் அந்த pongal அன்னைக்கு வீட்டில் இருக்க அனைவரும் வீட்டினுடைய பெரியோர் காலில் விழுந்து நமஸ்காரம் செய்து தாத்தா கையிலேயோ பாட்டி கையிலேயோ நெற்றியில திருநீர் இட்டு கொண்டு குங்குமம் இட்டு கொண்டு ஏதேனும் புத்தாடைகள் எடுக்கிற பழக்கமுடைய குடும்பங்களாக இருந்தால் அந்த புத்தாடைகளை அவர்கள் கையில் கொடுத்து அவர்களிடம் நமஸ்காரம் செய்து அதை பெற்றுக்கொள்கிற அந்த பெரும் பாங்கு கிராமப்புறங்களில் பொங்கலை ஒட்டி கண்டிப்பாக நடந்துகிற நடந்தேறுகிற ஒரு நிகழ்வு. இத்தகைய பெரியோர் இருக்கிற வீடுகளை நோக்கி பல வீட்டு பிள்ளைகள் வருவார்கள், அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் வருவார்கள். அந்த வேளாண்மையை சார்ந்து இருக்கிற அந்த வீட்டுல வேளாண் தொழிலாளிகளாக அந்த வீட்டுக்கு தொடர்புடையவர்கள் வருவார்கள்.
எல்லாரும் வந்து இங்க ஐயா ஐயா இருக்காரா, பெரிய ஐயா இருக்காரா, ஆண்டா இருக்காரா அப்படின்னு கேட்டு எல்லோரும் வந்து ஆசி வாங்குவார்கள். அந்த காலத்துல ஒரு ரூபாய் நோட்டு இன்றைக்கு ஒரு நூறு ரூபாய் நோட்டுக்கு இணையாக மதிக்கப்படும். அந்த ஒரு ரூபாய் நோட்டை பெறும் விவசாயிகள் வங்கியிலிருந்து கட்டாக வாங்கி வைத்துக் கொள்வார்கள். அப்படி வருகிறவர்களுக்கெல்லாம் ஆசீர்வாதம் செய்து அந்த ஒரு ரூபாயை கொடுப்பார்கள். இந்த காலகட்டத்துல அந்த மாதிரி ஒரு அமைப்பு, பெரியோர்களை நமஸ்காரம் செய்தல், அவர்களிடம் ஆசி பெறுதல் என்கிற அந்த அமைப்பு குடும்ப சூழல்ல மெல்ல மெல்ல குறைந்து வருகிறது. ஒரு pongal முடிந்து அடுத்த பொங்கல்ல சிலர் இருப்பார்கள், இருக்க மாட்டார்கள். மற்ற ஏனைய பொருட்கள் நாம் வாங்க முடியும். நாம் வாழ்கிற காலம் முழுக்க pongal வீட்டில் செய்துவிட முடியும். ஆனால் இது போன்ற ஒரு ஆசீர்வாதங்களை நம் காலம் முழுமைக்கும் பெற்றுவிட முடியுமான்னா கண்டிப்பாக முடியாது. உயிரும் உடலுமாக இருப்போரிடம் பாத நமஸ்காரம் செய்து அவர்களுடைய அன்பையும் அவர்களுடைய ஆசீர்வாதத்தையும் பெறுகிற ஒரு பெருநாளாக இந்த பொங்கல் திருநாள் அமைய வேண்டும். உங்களுக்கு தெரிந்த இடத்தில் இருக்கிற வயோதிகர்களை, முதியவர்களுக்கு உங்களால் முடிந்த ஏதேனும் ஒன்றை அன்பளிப்பாக வாங்கி கொடுக்க முடியும் என்றால் தயங்காமல் தாராளமாக செய்ய முற்படுங்கள். இது ஒரு சிறப்பான சந்தர்ப்பமாக அமையும். திடீர்னு நீங்க எதையாவது வாங்கி கொண்டு போய் கொடுக்கிற போது ஏற்பதுல கூட சங்கடம் இருக்கும். ஆனா இந்த pongal அன்னைக்கு உங்களை பார்த்து ஒரு ஆசீர்வாதம் வாங்கணும், ஏதோ என் மனசுல பட்டது உங்களுக்கு ஒரு புடவை எடுத்து கொடுக்கணும்னு அப்படின்னு கொடுங்க, எந்த சங்கோச்சமும் இருக்காது பெருவரு பெற்றுக்கொள்பவர்களுக்கு. சிலருக்கு வந்து விருப்பமான சில பண்டங்களை சுவைக்கணும்னு ஆசை இருக்கும். சில வயோதிகர்களுக்கு ரொம்ப நாள் ஆச்சுப்பா இந்த மைசூர் பாக்கு சாப்பிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மணிக்காராமுத்தி சாப்பிடணும்னு ரொம்ப நாளா நினைக்கிறேன், அது என்னமோ யாரும் வாங்கிட்டு வர மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சில வயோதிகர்கள் கிராமத்துல அசைவம் சாப்பிட விரும்புவாங்க. அடியேன் சந்தித்த ஒரு மிக வயோதிகமான ஒரு பாட்டி ரகசியமா காதுல சொன்னது, கவிச்சி சாப்பிடணும் போல இருக்கு, எங்க அவ செய்ய மாட்டேங்கிறா அப்படின்னு சொன்னது.
என்ன விருப்பம்னு கேட்டு விரும்புவதை நம்ம வாங்கி கொடுக்கிற ஒரு இடத்துல இருந்தோம்னா அதை விட ஒரு பெரிய ஆசீர்வாதம் வேற என்ன இருக்கு? கண்டிப்பாக இத்தகைய வயோதிகர்கள் கேட்க நினைப்பது பெரிய விஷயமாகவே இருக்காது. ரொம்ப சாதாரணமான புளிப்பு மிட்டாய் வாங்கி கூட சும்மா அப்பப்ப கொஞ்சம் வாயில போட்டுக்கிறேன்பாங்க. ஒரு பாட்டி வந்து நாத்தங்காய் ஊறுகாய் வேணும் எனக்கு அப்படின்னு கேட்டாங்க. அப்படியான விஷயங்கள் தான் அவர்கள் கேட்பார்கள். நானும் இந்த பேரண்ட்டை பல நாள் சொல்றேன், கடைக்கு போகும்போதெல்லாம் இதை வாங்கிட்டு போடான்னு எங்க கேட்கிறான் அப்படிம்பாங்க. அவர்கள் விரும்புகிற ஒன்றை நாம் குறிப்பறிந்து செய்கிற போது அங்கே ஒரு பேரானந்தம் ஏற்படும். இந்த பொங்கல் திருநாள் அத்தகைய ஒரு மகத்தான நாளாக நீங்கள் மற்றவர்களுக்கு இன்பம் தருகிற, மற்றவர்களை கொண்டாடுகிற ஒரு உன்னத ஆத்மாக்களாக விளங்க வேண்டும். அதன் மூலம் இந்த தை மாதத்தினுடைய தொடக்கம் உங்களுடைய வாழ்வு புண்ணியங்களால் நிரம்பி வழிய வேண்டும். இதுவே அடியேன் வழங்குகிற பொங்கல் நற்செய்தி. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஹரி ஓம் மகா காளி.
பால் மாடு இல்லைன்னு உங்கள் பாட்டன் பழனிக்கே போனாரு. வாங்கி வந்த பால் மாடு வாயெல்லாம் தங்க நிறம். கொம்பனையால் பால் மாடு கொம்பெல்லாம் தங்க நிறம். உட்கார்ந்து பால் கறக்க முக்காலி பொன்னால், அணைஞ்சிருந்து பால் கறக்க அனகயிறும் பொன்னால். கொம்பனையால் பால் மாடு கொம்பெல்லாம் தங்க நிறம்.